வணக்கம், நான் உங்கள் rajamathi. இன்றைக்கி போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டில் இன்றைக்கி மார்க்கெட் வந்து எப்படி இருந்துச்சு, நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருப்பதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்துடலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது nifty யோட ஒன் ஹவர் சார்ட்டு. மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வீக்லி அனலைசிங் வீடியோவில் வந்து நம்ம தெள்ள தெளிவாக சொல்லியிருந்தோம். எத்தனை பேர் வீக்லி அனலைசிங் வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படிங்கிறது தெரியாது. இப்போ பாருங்கள், நான் அதே சார்ட்டை தான் ஷோ பண்ணுறேன். டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து சூப்பராக சப்போர்ட் எடுத்துக்கிட்டு இருக்குது. மல்டிபிள் டைம் இந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்துக்கிட்டு இருக்குது. நம்ம கூட நம்மளோட குரூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாய்ஸ் ஓவர் சொல்லியிருந்தோம். என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, வாய்ஸ் மெசேஜில் ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் கேண்டில் மார்க்கெட் வந்து பிரேக் பண்ணால் தான் ஃபர்தராக வந்து மொமெண்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் கேண்டில் இங்கே பாருங்கள், நல்லா மார்க்கெட் வந்து டே ஃபுல்லாக ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் கேண்டில் பிரேக் பண்ணவே இல்லை. ஒரு மூணு மணிக்கு மேலே மார்க்கெட்டில் ஒரு ஷார்ட் கவரிங் வந்துச்சு, அது மட்டும்தான். ஏன்னா இன்றைக்கி மந்த்லி எக்ஸ்பிரி அப்படிங்கிறதுனால மார்க்கெட்டில் வந்து ஒரு ஷார்ட் கவரிங் வந்துட்டு அங்கேருந்து ஒரு பவுன்ஸ் பேக், சரிங்களா, பிரேக் அவுட் ஆகிட்டு ஒரு பவுன்ஸ் பேக் ஆகிருக்கு. இந்த இந்த மொமெண்டம் வந்து கண்டினியூ ஆச்சு. ஏன்னா நாளைக்கு வந்து மந்த்லியோட ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட்டு டே எப்போதுமே வந்து மார்க்கெட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு மொமெண்டம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும், சரிங்களா. இப்படியே இந்த ரேலி கண்டினியூ ஆச்சு அப்படின்னா twenty five thousand four hundred and twenty five அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஒன்ஸ் அந்த லெவலுக்கு மேலே வந்துச்சுன்னா twenty five thousand eight seventy one அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து ஓவரால் இந்த லெவலை பிரேக் பண்ணிடுச்சுன்னா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதற்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரீவியஸாக இருக்கிற இந்த resistance twenty five thousand six hundred அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும், சரிங்களா. அதே நேரத்தில் மார்க்கெட் வந்து கீழே வந்துச்சு அப்படின்னா இது ஒரு ட்ரெண்ட் லைனு. இந்த ட்ரெண்ட் லைனை மார்க்கெட் வந்து பிரேக் பண்ணியிருக்கு. அது வந்து ஒன் ஆஃப் the ஒரு பாசிட்டிவ் தான். ஒன்ஸ் மார்க்கெட் வந்து கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து ஒரு சப்போர்ட்டு. ஒன்ஸ் அந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டை பிரேக் பண்ணிடுச்சுன்னா மார்க்கெட்டில் வந்து ஒரு ஹெவி செல்லிங் ப்ரெஷர் இருக்கும். அது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கூட ஃபாலோ ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். அது twenty four thousand six hundred அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். அதற்கு கீழே வந்துச்சுன்னா twenty four thousand three fifty அப்படிங்கிற ரேஞ்ச் வந்து அடுத்த சப்போர்ட்டாக இருக்கும். நம்மளோட வீடியோஸில் கூட நம்ம சொல்லியிருந்தோம், சாரி வாய்ஸ் மெசேஜில் கூட நான் சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, மார்க்கெட்டுக்கு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் இந்த ஒன் ஹவர் கேண்டில் மார்க்கெட் பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா first resistance twenty five thousand two forty six அப்படிங்கிற லெவல் வந்து சொல்லியிருந்தேன். எத்தனை பேர் காதில் வாங்கியிருந்தீங்க அப்படிங்கிறது சொல்ல தெரியல. Twenty five thousand two forty six அப்படிங்கிற ரேஞ்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எக்ஸாக்டாக அந்த ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸை வந்து டச் பண்ணியிருக்கு. இதெல்லாம் எப்படி சொல்லியிருக்கோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் இருக்குது நண்பர்களே. Twenty five thousand டூ ஃபார்ட்டி சிக்ஸ்னு எக்ஸாக்டாகவே நம்ம சொல்லியிருந்தோம். இந்த ரேஞ்சு வந்து ஒரு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாக இருக்கணும். இதெல்லாம் வந்து ஒரு கால்குலேஷன் பேஸில் மார்னிங்லேயே நம்ம வந்து அப்டேஷன் கொடுப்போம். நம்மளோட அப்டேஷனை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு வச்சிங்கன்னா நம்மளோட டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு சில மார்க்கெட் ஹவர்ஸில் மார்க்கெட்டு மார்க்கெட்டு பற்றின செய்திகளை வந்து நம்ம அப்டேஷன் வந்து கொடுப்போம். டெலகிராமில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது மார்க்கெட் வந்து பட்ஜெட்டை பேஸ் பண்ணி தான் போயிட்டுருக்கு. ஒரு சில ட்ரேட் டாக்லாம் இன்னும் நம்ம வந்து அமெரிக்காவோட ட்ரேட் டீல் வந்து முடியல. இதை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மற்ற மற்ற கண்ட்ரி சின்ன சின்ன கண்ட்ரிங்களோட வந்து ட்ரேட் டீல் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ட்ரேட் டீலுக்கு தகுந்தாற் போல் மார்க்கெட்டில் ஒரு சின்ன ஒரு மொமெண்டம் அப்பப்போ வந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? மார்க்கெட் வந்து பொத்தம் பொதுவாக மேலே வந்துருமா அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா இன்னும் வந்து மேலே வர்றதுக்கான அறிகுறி எதுவுமே இல்லை. இப்படியே வந்ததுனாலும் இந்த லெவல் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இதை டச் பண்ணிவிட்டு கூட மார்க்கெட் ரிவர்சல் ஆகலாம். சரிங்களா? ஒன்ஸ் இந்த லெவலை பிரேக் பண்ணால் தான் ஃபர்தராக மேலே போகும். அது மேலே போகிறதுனா இந்த லெவலை ரீடெஸ்ட் பண்ணிட்டு இப்படி மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். சப்போஸ் மார்க்கெட் வந்து கீழே வருது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த லெவலை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து நல்லாவே ஃபால் வரும். அது ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கூட ஃபால் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் nifty க்கான லெவல்ஸு. banknifty பேங்க் nifty யுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டபுள் பாட்டம் மாதிரி இருக்குது. எக்ஸாக்டாக ஒரு டபுள் பாட்டம் மாதிரி மார்க்கெட் வந்து எடுத்திருக்கு. இந்த லெவலில் டபுள் பாட்டம். இந்த லெவலை ஒன்ஸ் பிரேக் அவுட் ஆனிச்சு, நம்ம ரெசிஸ்டன்ஸ் ஆல்ரெடி வீக்லி அனலைசிங்கில் சொல்லியிருந்தோம் fifty nine thousand four hundred அப்படிங்கிற லெவலு. அந்த லெவலை மார்க்கெட் எக்ஸாக்டாக ரெசிஸ்டன்ஸ் எடுத்திருக்கு. ஒன்ஸ் இந்த லெவலை பிரேக் அவுட் ஆணுச்சுன்னா தான் ஃபர்தராக சிக்ஸ்டி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். ஒன்ஸ் மார்க்கெட் வந்து லெவலை பிரேக் பண்ணி கீழே வருது, அகைன் இந்த லெவலை ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு கீழே வருது அப்படின்னா fifty eight thousand two seventy four அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஒன்ஸ் இந்த லெவலையும் பிரேக் அவுட் ஆகிடுச்சுன்னா fifty seven thousand six hundred அப்படிங்கிற லெவல் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஒன்ஸ் அந்த லெவலுக்கும் மேலே போயிடுச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து மார்க்கெட்டு நல்ல ஒரு மூவ்மெண்ட் வரும். நியூ ஆல் டைம் ஹையை நோக்கி banknifty வந்து போகும். அந்த நியூ ஆல் டைம் ஹை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த ப்ரீவியஸ் ஸ்விங்கை நம்ம வந்து கால்குலேட் பண்ணோம். இதை பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். ஓகே, எக்ஸாக்டாக மார்க்கெட் வந்து பாருங்கள் one point six one eight அப்படிங்கிற லெவலில் தான் ரிவர்ஸ்லேயே ஆயிருக்கு. ஒன்ஸ் மார்க்கெட் வந்து இந்த லெவலை பிரேக் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னா அடுத்த லெவல் வந்து banknifty வந்து சிக்ஸ்டி ஃபோர் தௌசண்ட் தான். எக்ஸாக்டாக வந்து தெரியுதுங்களா? நம்ம ஃபிப்னாசி ட்ரா பண்ணுறோம். ஃபிப்னாசியில் வந்து பார்த்திங்கன்னா one point six one eight அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்டான ஜோன். இந்த லெவலில் தான் மார்க்கெட் வந்து என்ன பண்ணியிருக்குன்னா மல்டிப்புள் டைம் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு கீழே ஃபால் ஆகிருக்கு. மல்டிப்புள் டைம் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு ஃபாலோ ஆகிருக்கு. ஒன்ஸ் இந்த லெவலில் மார்க்கெட் பிரேக் அவுட் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஃபோர் தௌசண்ட் பாயிண்ட்ஸ் ரேலி வரும். அது பட்ஜெட்டை பேஸ் பண்ணி வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கலாம். சரிங்களா? பட்ஜெட்டில் வந்து மேலே போகுதா இல்லை கீழே போகுதா அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, வெயிட் பண்ணினா தெரிஞ்சிடும். இன்னும் ஒரு ஒன் வீக் தான் இருக்குது. ஒன் வீக் கூட இல்லை, இன்னும் த்ரீ ஃபோர் trading செக்ஷன் தான் இடையில வந்து பட்ஜெட்டில் இருக்குது. Sensex சென்செக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எக்ஸாக்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து வீக்லி அனாலிசிங்கில் சொல்லியிருந்தோம், eighty one thousand one forty அப்படிங்கிற லெவலு. எக்ஸாக்டாக அந்த லெவலில் தான் சப்போர்ட் எடுத்துருக்கு. பார்த்தீங்களா? இந்த லெவல்ஸ் எல்லாம் நீங்கள் மார்க் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நீங்கள் யாரையும் கேட்கணுங்கிற அவசியமே இல்லை, நீங்களாகவே வந்து ட்ரேட் பண்ணியிருக்கலாம். இந்த லெவல் இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா இது ஒரு டபுள் பாட்டம் மாதிரி இருக்குது. இந்த டபுள் பாட்டத்தை மார்க்கெட் வந்து இந்த லெவலில் எடுக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த லெவலை பிரேக் பண்ண பார்க்கும். இந்த லெவலை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா இந்த லெவல் தான் எண்பத்தி ரெண்டாயிரத்து எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது. இந்த லெவலை பிரேக் பண்ணிடுச்சுன்னா மார்க்கெட் வந்து eighty four thousand one forty two அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கும். சரிங்களா? எயிட்டி ஃபோர் தௌசண்ட்னா கிட்டத்தட்ட தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்து அப்சைடு வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சப்போஸ் மார்க்கெட் வந்து இந்த லெவலில் ரெசிஸ்டன்ஸ் எடுத்துகிட்டு கீழே வருது அப்படிங்கிற பட்சத்தில் அகைன் வந்து eighty one thousand one thirty அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்துடும். சரிங்களா? ரெசிஸ்டன்ஸ் எடுக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஒன்ஸ் இந்த லெவலையும் மார்க்கெட் பிரேக் அவுட் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் eighty thousand one fifty six அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். சரிங்களா? நம்மளோட டெலகிராமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இம்பார்ட்டண்டான வாய்ஸ் ஓவர் டெய்லி வந்து கொடுப்போம் மார்க்கெட்டோட அப்டேஷனை. அதை வந்து இன்றைக்கி பார்த்துருந்தீங்கன்னா இன்றைக்கி எக்ஸாக்டாக ஒரு ராங்காக வந்து எந்த பக்கமும் என்ட்ரி போயிருக்க மாட்டீங்க. ஒரு தவறுதலாக உங்களை உங்களோட டிசிஷன் இருந்திருந்தால் கூட அது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒன் ஹவர் கேண்டில் மார்க்கெட் பிரேக் பண்ணாத வரைக்கும் மொமெண்டம் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அந்த மொமெண்டம் கிடைச்சாலும் இதுதான் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தோம். அது எந்த அளவுக்கு ப்ராப்பராக ஒர்க் ஆகிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் டெலகிராமில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து டெலகிராமில் அந்த வாய்ஸ் ஓவர் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து எனக்கு சொல்லுங்கள். சரிங்களா? அதே நேரத்தில் ஓஐ டேட்டாலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓஐ டேட்டா இன்றைக்கி மந்த்லி எக்ஸ்பைரி முடிஞ்சிருக்கு. நாளைக்கு வந்து ஓஐ டேட்டா வந்து புதுசாக ஓப்பன் ஆகும். சரிங்களா? அதை வச்சு நாளைக்கு முடிவு பண்ணிக்கலாம் ஓவரால் ஓஐ டேட்டாலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கலாம். இன்னும் சென்செக்ஸோட எக்ஸ்பைரி இருக்குது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மார்க்கெட் ஹைலி வால்டைலாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். நாளைக்கு நாளைக்கு இன்னும் ஒரு மூணு நாள் இருக்குது. மார்க்கெட்டில் என்ன மாதிரியான மொமெண்டம் கிடைக்கிது அப்படிங்கிறத பார்ப்போம். சரிங்களா? தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இன்னும் நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் வந்து கற்றுக்கணுன்னா நம்மளோட ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் நிறைய இருக்குது. போய் இப்போ கற்றுக்கிட்டு அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கவங்க இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, நான் இப்போ இந்த சொல்லக்கூடிய தகவல்கள்லாம் என்னோட தனிப்பட்ட வியூ தான். அப்படியே நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நடக்காமல் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. சரிங்களா? அதனால் Investment பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை ஒரு டைம் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, மீண்டும் இன்னொரு இது போன்ற பயனுள்ள வீடியோ சந்திக்கும் வரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.